சின்ன குழந்தைங்க பெரும்பாலும் விரும்பி சாப்பிட்றது உருளைக்கிழங்கு. எங்கள் அம்மா செய்கிறதுல one of the most favourite எங்களுக்கு இது. எங்கள் அம்மாவோட ஒரு சிக்னேச்சர் ரெசிபியும் கூட. உருளைக்கிழங்கு ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் அம்மா செய்கிறது எனக்கு என்னமோ யாருமே செய்யாமல் எங்கள் அம்மாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரெசிபி போல் தோணும் இது. உருளைக்கிழங்கு தோலோடு சேர்க்க போகிறோம், ரவுண்டாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்தளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். தோலோடு சேர்க்குறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மண் இல்லாமல் நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், உருளைக்கிழங்கு ரொம்ப குழஞ்சு போயிடக்கூடாது. கரெக்டாக பார்த்து நம்ம எடுத்துடணும். நல்லா சாஃப்டாக வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி பார்த்தோன்னா கரெக்டாக ஸ்மூத்தாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இருபது இருபத்தஞ்சி வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூட இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்குறப்ப வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். மறக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்தால் கருகிரும். குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் யூஸ் பண்ணுற காரத்தை பொறுத்தும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே கிழங்குல உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டாலே போதும். ஏற்கனவே வெங்காயம் வதங்கிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ரெசிபி பல விதமாக பண்ணலாம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் அம்மா பண்ணுறத மாதிரி நான் எங்கேயும் சாப்பிட்டதில்ல. அதனால் நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் இது மாதிரி பண்ணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது கிழங்கு ஏற்கனவே நம்ம வேக வச்சுட்டோம். அதனால் கரண்டி வச்சு கிண்டி கொடுக்காம இந்த மாதிரி குலுக்கி கொடுத்தோன்னா மசாலா நல்லா ஒன்று போல் கோட்டாகும். கிழங்கும் உடையாமல் ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு நம்ம தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டாலே சும்மா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் கூட பருப்பு கூட வச்சு சாப்பிட்றப்ப அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம் கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.